அனைவருக்கும் வணக்கம். இன்று அருணகிரிநாதர் அருளிச் செய்த அற்புதமான கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல். அருணகிரியார் வேல் கொண்ட வேலனை துதித்து பாடுகிறார். அதோடு இவ்வுலக மக்களுக்கு ஒரு நற்செய்தியையும் இந்த பாடலிலே எடுத்துரைக்கிறார். வாக்கிற்கு மட்டுமல்ல, கருணைக்கும் அருணகிரிதான். இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை துன்பங்களையும் தனக்கே உரித்தானது போல் நினைத்து முருகப்பெருமானிடத்தில் பாடியவர் அருணகிரியார். அவருடைய பாடலை நாம் ஆழமாக சிந்திக்கும் போதுதான் அருணகிரியாரின் ஞான தத்துவம் நமக்கு புலப்படும். அருணகிரியாருடைய திருப்புகழை மேலோட்டமாக படிக்கும் போது ஏதோ அவருடைய இளமை காலம் அப்படி இருந்து அங்கிருந்து அவரை முருகப்பெருமான் ரட்சித்து காப்பாற்றி அவரை திருப்புகழ் பாட வைத்தார் அப்படிங்கிறது செய்தி அல்ல, அது மேலோட்டமான செய்தி. அருணகிரியாருடைய திருப்புகழ், கந்தர் அனுபூதி, அலங்காரம், வகுப்பு, விருத்தம் அனைத்துமே நமக்கு எண்ணற்ற தத்துவ ஞானங்களை உபதேசிக்கும் வகையாகத்தான் அமைந்திருக்கிறது. அழகான கந்தர் அலங்காரத்திலே அருணகிரியாரின் ஏக்கம் வெளிப்படுகிறது, நம் மீது அவர் கொண்ட கருணை வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட பாடல் இந்த பாடல். கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்கால், போர்க்கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று, பூண்பனவும் தார்கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாலிகையும் ஆர்கொண்டு போவார், ஐயோ கெடுவீர் நும் அறிவின்மையே அப்படின்னு அருணகிரியார் இந்த பாடல்ல அப்படி ஏக்கத்தோட பாடுறார். இந்த உலகத்துல நிலையில்லாத செல்வங்கள் மீது நம்முடைய மனமானது அலைபாய்கிறது, எப்போதும் அப்படித்தான். அதனால அருணகிரியார் சொல்றார், கூர்கொண்ட வேலனை, வேலாயுதத்தை தாங்கியுள்ள அந்த வேலவனை வணங்காமல் போற்றி துதிக்காமல் நாம் வீணான இன்பங்களை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடலே நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான பாடலாக அமைகிறது. நாம் நிரந்தரமான இறைவனை வழிபாடு செய்யாமல், அந்த கூர்கொண்ட வேலனை அனுதினமும் துதிக்காமல் எந்நேரம் நிலையில்லாத செல்வத்தையே பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறார். நாம் சம்பாதித்து வைத்த பணமோ மாளிகையோ நம்முடைய உறவுகளோ எதுவும் நம்மோடு வராது. எப்போது? காலன் நம்மை நெருங்கும் போது. அதனால் நாம் வாழ்கின்ற காலத்திலே நிரந்தர தெய்வத்தை, நிரந்தரமான பேரின்பத்தை நாம் அடைய வேண்டும். அதற்கு முருகப்பெருமானை துதிக்க வேண்டும் அப்படின்னு அருணகிரி பாடுகிறார். முருகப்பெருமான் ஒருவனே நம்மை அனைத்து இன்னல்களிலிருந்தும் காக்க வல்ல தெய்வம் என்பது அருணகிரியின் வாக்கு. அற்புதமான தத்துவத்தை நான்கே வரிகளில் சொல்லி முடித்து விட்டார் அருணகிரியார். அவ்வளவு அழகான பாடல். பாடி இன்புறுவோம். முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். முருகாசரணம். நன்றி, வணக்கம்.